அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கடாறங்கா ஊறுக்காய் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம நம்ம ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடு வந்த பிறகு நம்ம கடாரங்காயை அதில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கடாரங்காயில் தான் நான் செய்ய போகிறேன். இந்த கடாரங்காயை அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டு நல்லா வதக்குங்க. அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தீயாமல் பொறுமையாக வதக்குங்க. நல்லா வதக்குங்க. ஒரே இடத்துலையே போட்டுறாமல் அப்பப்போ தள்ளி தள்ளி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள், ஓரளவு கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறின பிறகு ஒரு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற விதையெல்லாம் ஒன்று கூட இல்லாமல் எடுத்துருங்க.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ண எல்லாத்தையும் ஒரு கிளாஸ் பவுலில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்போட அளவு என்னென்னா, நான் ஒரு கடாரங்காக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு. நம்ம ரெண்டு போட்டதுனால நான் ரெண்டு கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கிறேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கடாரங்காக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ரெண்டு கடாரங்காக்கு ரெண்டு கைப்பிடி உப்பு. நல்லா பார்த்துக்குங்க. இந்த அளவு உப்பு வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இதை விட உங்களுக்கு இன்னும் உப்பு அதிகமாக வேண்டாம், அதிகமாக போட்டுக்கலாம். ஆனால் குறைச்சி மட்டும் போட்டுறாதீங்க. உப்பு கம்மியாக போட்டிங்கனாக்கா கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கிளாஸ் பவுல் சின்னதாக இருந்ததுனால நான் வேறு ஒரு பாத்திரம் சட்டியில் போட்டு நல்லா கிளறிட்டு அப்புறம் அந்த கிளாஸ் பவுல்லையே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து உப்பும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு இந்த நல்லா அமுக்கி விட்டு ஒரு மூணு நாள் நல்லா ஊற வைங்க. நல்லா ஊற ஊற தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் கிளாஸ் பிளேட்டு போட்டு தான் மூடுறேன். அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம் இதெல்லாம் போடவே கூடாது. பாத்திரமும் கெட்டு போயிடும், அவங்க ஊறுகாயும் கெட்டு போயிடும். அந்த ஊறுகாய்க்கு போடுறதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயமும் தீயாமல் கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா பார்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு. இது கடுகும் இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு, இதையும் எடுத்துடலாம்.
அதே கடாயிலே இந்த அளவுக்கு நான் பெருங்காயம் எடுத்துக்கிறேன். பெருங்காயம் மட்டும் நான் எண்ணெயில் பொரிச்சுக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். பெருங்காயமும் இப்போ நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இதையும் எடுத்துடலாம். வெந்தயம், கடுகு, பெருங்காயம் மூணும் நல்லா ஆறுன பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சிக்கிட்டேன். மூணு நாள் ஊற வச்ச கடாரங்காயை எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஊறி இருக்குது. நான் ஊற வைக்கிறப்ப மூணு நாளில் வந்து டெய்லி காலையில் ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி நல்லா கிண்டி கிண்டி விட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே நம்ம எண்ணெயிலே வதக்கியிருக்கோம். இப்போ மூணு நாள் நல்லா ஊறின பிறகு நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ ஊறுகாவை நம்ம தாளிச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கடாரங்காய்க்கு ஒரு குழிக்கரண்டி அளவு. ரெண்டு க ரெண்டு கடாரங்காய் போட்டதுனா ரெண்டு குழிக்கரண்டி அளவு போட்டிருக்கேன். நான் மீடியமான கரண்டி, தோசையெல்லாம் ஊற்றோம்னா அந்த கரண்டி அளவு தான் நான் ஊற்றுறேன். எண்ணெய் சூடான பிறகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஊற வச்ச கடாரங்காய் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறிக்கலாம். கொஞ்ச நேரம் கிளறினதுக்கு பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சோம்னா வெந்தயம், கடுகு, பெருங்காயம் அந்த பவுடரை வந்து ஒரு ஒன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் அதில்.
இதையும் ஒரு நல்லா ஒரு கலரு கலரிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். சாதாரண மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய் சேர்க்குண்டா சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்குங்க. கலரி பார்க்கலாம். அந்த மிளகாத்தூள் பத்தலைனாக்கா இன்னொரு இன்னொரு ஸ்பூனாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் கம்மியாக தான் இருக்குது. நான் இன்னொரு ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறிக்கலாம். மொத்தம் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிளறிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நீங்கள் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கவே இல்லை, நம்ம எந்த கெமிக்கலும் சேர்க்கலை. கெட்டு போகாமல் இருக்கணும்னா அந்த கடுகும் அந்த வெந்தயம் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். அது ரெண்டு மட்டும்தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் பார்த்துக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ கரெக்டான டெக்ஸ்சரில் ஊறுகாய் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு பிறகு இதை கை போடாமல் தான் பார்த்துக்கணும். கையும் போடக்கூடாது. நீங்கள் இந்த ஸ்பூன் வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். ஸ்பூனும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஈரமும் போடக்கூடாது, கையும் போடக்கூடாது. இந்த மெத்தடில் நீங்கள் ஊறுகாய் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஜில்லுன்னு ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியில் வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாத சூப்பரான கடாறங்கா ஊறுக்காய் ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. அதுக்கு பக்கத்தில் ஹைப் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஹைப் ஆப்ஷன் மூணு வாட்டி பண்ணலாம். அவ்வளோதான். புதிய சுவையுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.